தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நேற்றைய தினத்தில் நாம் பார்த்தோம், மரண இருள் பள்ளத்தாக்கிலிருந்து ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார் என்று. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம், சத்துருக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி நம் தலையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயர்த்துகிறார். தாவீது வீட்டில் அவருடைய தகப்பன் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எல்லாருக்கும் சொல்லி அழைப்பு கொடுக்கிறார். ஆனால் தாவீதுக்கோ எந்த ஒரு அழைப்புமே இல்லை. அவன் தனித்து இருக்கிறான், ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். அவனுடைய இருதயம் நொறுக்கப்படுகிறது, சோர்ந்து காணப்படுகிறதான ஒரு சூழ்நிலை. எல்லாருக்கும் சொல்லுகிறார்களே, அவனுக்கு மாத்திரம் சொல்லவில்லை. ஆனாலும் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்று அவன் இருதயம் தேற்றப்படுகிறது, ஆற்றப்படுகிறது. இங்கே பார்க்கும்போது சாமுவேலை ஆண்டவர் அனுப்புகிறார் தாவீதை அபிஷேகம் பண்ணும்படியாக. தாவீதுடைய தகப்பனிட்ட பேசும்பொழுது எல்லா பிள்ளைகளையும் அழைத்து வர சொல்லுகிறார். ஒவ்வொரு பிள்ளையாக வரிசைப்படுத்தி நிற்க வைக்கிறார். ஆனால் ஆண்டவர் ஒருத்தர் கூட தெரிந்து கொள்ளவில்லை. கடைசியாக தாவீதை அழைத்து வருகிறார்கள். இவன்தான், இவனை அபிஷேகம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உடனே சாமுவேல் அபிஷேகம் பண்ணுகிறார். அவருடைய தலை உயர்த்தப்படுகிறது அநேகருக்கு முன்பதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மற்றவர்களுக்கு கிடைக்காத பல உயர்வுகளையும் ஆசீர்வாதங்களையும் அவர்கள் கண்களுக்கு முன்பதாக தருகிறார். யார் அவர்கள்? சத்துருக்கு முன்பதாக நம் தலையை உயர்த்தப்படுகிறது. ஒளிமறைவாக ஆயத்தப்படுத்தாமல் நம் மீது கோபம் இருந்து நமக்கு தீங்கு செய்யும் நினைக்கும் எதிரிகளுக்கு முன்பதாக நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அவர் எதிரிகளை வெட்கப்படுத்துகிறார். சாத்தானும் அவன் தூதரும் காணும்படி பரிசுத்த ஆவியினால் நிரப்பி ஆசீர்வாதங்களை வழிந்தோட செய்கிறார். நம்முடைய எதிரியானவன் வெட்கம், வேதனை, எரிச்சல், கோபம் அடையும்படி செய்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். துன்மார்க்கருடைய ஆசையோ அழிந்து போகிறது, என் சுதந்திரம் கர்த்தர். இங்கே நம்ம பார்த்து கொண்டிருக்கும்போது என்ன இங்கே புரிந்து கொள்கிறோம்? சத்துருக்கு முன்பதாக தாவீது உயர்த்தப்படுகிறான். பந்தி ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது, அபிஷேகம் பண்ணிருக்கிறார் ஆண்டவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அவர் தாவீதோடு கூட இருந்ததுனால எப்பொழுதுமே ஆண்டவர் தாவீதை ஆசீர்வாதமாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென்.